வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார் பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு வந்து சொல்லிடுறேன். பருப்பு, துவரம்பருப்பு வந்து இதில் ஒரு முக்கால் உலக்குக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு தட்டி வச்சுருக்கேன். லைட்டாக தட்டிக்கோங்க, நல்லா இருக்கும் தாளிக்கிறப்ப. சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று, தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய். இந்த குண்டு மிளகாய் இருந்தால் அது போடுங்க தாளிப்புக்கு, இல்லாட்டி நீட்ட மிளகாய் இருந்தால் கூட அது போடுங்க. கத்திரிக்காய் கட் பண்ணிங்கன்னா தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆகிடும். பருப்பு வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காய கட்டி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூனு நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றி வேக வைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேகும் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா. நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். அப்புறம் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுவேன். புளி பாருங்க, ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ தாளிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்பூன் அளவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஸ்பூன் பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து. நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பாருங்க கம்மியாக தான் எடுத்திருக்கேன், ரொம்ப போடாதீங்க. கடுகு பாருங்க, இந்த பொரிஞ்ச சவுண்டு அடங்கினோடனே நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டோன்னே நம்ம ஒன் பை ஒன்னாக கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அது ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடுறப்ப எப்பயுமே கொஞ்சம் கல் உப்பு போடுங்க, சீக்கிரம் வதங்கும். ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போடுறேன். புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நம்ம காய் போட்டுக்கலாம். அதே மாதிரி காய் வேகிறது வந்து இந்த புளி தண்ணியில் வேக வச்சோம்னா அதோட தன்மை மாறாமல் அந்த கிடைக்க வேண்டிய சக்திக்கு வந்து கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூளும் வரமிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது லைட்டாக இப்படி எண்ணெயில் ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். செகண்ட்குள்ளே வதக்கி விட்டுவிட்டா போதும். நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதோடையே இந்த பருப்பு தண்ணியும் ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணி ரசத்துக்கு எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா சாதாரண தண்ணியே பச்சை தண்ணியே ஊற்றுங்க. எங்கள் அம்மாலாம் ஃபஸ்ட்டு புளியெல்லாம் வந்து லாஸ்ட்டில் தான் ஊற்ற சொல்லுவாங்க. புளி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதும்பாங்க. ஆனால் ஏதோ நான் ஒரு புக்கில் படித்தப்ப வந்து அந்த புளி தண்ணியில் வேகிறப்ப காய்களோட சக்தி வந்து கரெக்டாக கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்ட்டுன்னு போட்டிருந்தது. அது படித்ததுலேருந்து நான் இது மாதிரி தான் வைக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா வைக்கிறதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா இல்லை, ஆனால் இப்போ வந்து நம்ம சரி யார் நல்லது ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னாலும் நம்ம அது ஃபாலோ பண்ணலாம்ல அப்படின்னு இது மாதிரி ட்ரை பண்ணேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது இப்போ நம்ம பருப்பு ஊற்றுறப்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து பருப்பு ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை குடிச்சு பார்த்துக்கலாம். குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். எந்த அளவு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ குடிச்சு பார்த்துடலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மட்டும் போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அப்போ வந்து நம்ம பருப்பு போடுறப்ப கரெக்டாக இருக்கும். காய் வெந்தோடனே நம்ம பருப்பு ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான். இந்த பருப்பு வந்து லைட்டாக வந்து கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் நான் கடைஞ்சிருக்கிறேன். இந்த அளவு கடைஞ்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். காய் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவு வேக விடுங்க போதும். பருப்பு பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் இருந்தால் போடுங்க, ஆனால் ரொம்ப நல்லது பெருங்காயம். நான் ஒரு கால் ஸ்பூன் தான் பெருங்காயத்தூள் போட்டிருப்பேன். நம்ம இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி நல்ல ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் ஒரு தடவை குடிச்சு பாருங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஓகே. நீங்கள் சப்போஸ் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணுறீங்கன்னா உப்பு மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். சாதத்துக்குன்னா உப்பு போட்டு வடிக்காதவங்க கொஞ்சம் உப்பு வந்து தூக்கலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இப்போ நம்ம கலக்கி விட்டுட்டு குடிச்சு பார்க்கலாம்.
கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எது ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே தெரியும். அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டாக இருக்குது எல்லாமே. நான் பண்ணங்கிறக்காக சொல்லலை, கண்டிப்பாக நல்லா இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.